ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்னென்னு பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு பக்கம் கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, பப்பி இருக்குது பார்த்தீங்களா? பப்பிக்கு வந்து ஸ்பே ட்ரீட்மெண்ட், அதாவது ஃபேமிலி பிளானிங் பண்ணணும். அதை விசாரிக்கிறதுக்காக தான் நாங்கள் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து பெதப்பம்பட்டின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் பார்த்திங்கன்னா வெட்டினரி ஹாஸ்பிட்டல் ரிசர்ச் சென்டர் அங்கே தான் இருக்குது. அங்கே போக சொல்லிட்டாங்க. நாங்களும் எல்லா பக்கமும் விசாரித்து பார்த்துட்டோம். இப்போ அங்கே தான் போயிட்டு திரும்பி போயிட்டுருக்குறோம். அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது பார்த்திங்கன்னா பெதப்பம்பட்டி, இந்த புதுப்பாளையம், இந்த ஊருக்கு வரக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு டூ வீலரில். இங்கே வந்து விசாரிக்கும்போது இங்கே இல்லை, கொங்கல் நகரம் இதையும் தாண்டி இன்னும் பத்து கிலோமீட்டர் ரிசர்ச் சென்டர் இருக்குது. அங்கே தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. கடவுளே, மணி வேறு ரெண்டு மணி ஆச்சு. இதுக்கு மேலேயெல்லாம் வந்து போக முடியாது. சின்ன பையனையும் வேறு கூட்டிகிட்டு போயிட்டோமா, அவன் பசிக்குதுன்னு வேறு ரகலை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால் சரி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, காலையில் எட்டு மணிக்கு வந்து உங்கள் டாகு நாய்க்குட்டியும் தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, இனி வந்து கொங்கல் நகரம் தேவையெல்லாம் போய் டைமை வேஸ்ட் பண்ண வேண்டான்னு நாங்கள் அப்படியே ரிட்டன் போயிட்டோம். வர வழியிலேயே பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நாங்கள் வீட்டுக்கு போகிற வழி இந்த மாதிரி கூடைகள் இருக்கும். இந்த இந்த கூடைகள் பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சு. முறம் எல்லாம். சரி, ஒரு முறம் மட்டும் நான் வாங்கினேன். முறத்தையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. வர பசின்னு வேறு ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வர வழியிலேயே பார்த்திங்கன்னா கடைக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு இங்கே எங்கே வந்துட்டோன்னு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். நான் வந்து அப்போ தான் வீட்டில் சாப்பிட்டு வந்தேன். எனக்கு ஒரு ஜூஸ் போதும், கிரேப் ஜூஸுன்னு சொல்லி அதை வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன். என் தங்கச்சி பையன் அவனும் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கிரேப் ஜூஸ் கொடு பெரியம்மான்னு சொல்லி வாங்கி கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு வேண்டான்ட்டான். இவங்க ரெண்டு பேரும் நூடுல்ஸ், எங்கள் வீட்டுக்காரர் சப்பாத்தி, நான் ஜூஸ், இதெல்லாம் குடித்தாச்சு. குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இந்த வெயிலில் எதுவும் சாப்பிடவும் தோணாது. இருந்தாலும் குழந்தைங்க பார்த்திங்கன்னா கடைக்கு வந்துட்டோமா, அதனால் அவனுக்கு வந்து நூடுல்ஸ் சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. ஒன்றை வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்ருக்காங்க. கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கொடுங்க அப்படின்ட்டான். அதனால் அதை வாங்கி குடிச்சிட்ருக்குறான். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு சண்டே எடுத்த வீடியோ தான். அப்போ ரெண்டு நாள் கழித்து சண்டே அன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்திங்கன்னா, ஊர்லேருந்து எல்லாம் வந்திருந்ததுனால கொஞ்சம் மட்டன் குழம்பு, chicken gravy, white rice, rasam. புதுசாக மண்பானைகள் வாங்கி எல்லாம் பழக்கணும் பார்த்திங்களா, அந்த வீடியோ கூட போட்டிருந்தேன். அந்த மண்பானைகளில் தான் இப்போ சமைச்சிட்ருக்கிறேன். சண்டே ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா எல்லாம் சாப்பிட்டாச்சு.
பப்பி பார்த்தீங்கன்னா ஜாக் வந்து பப்பியோட ஃபேவரட்டான சேர் இந்த பச்சை கலர் சேரு, அதில் வந்து உட்காந்துருச்சு.
சாயந்தரமாக எல்லாம் உட்காந்து எங்கள் பப்பி கூட எல்லாம் விளையாண்டுட்டு உட்காந்துருந்தோம். நீ இறங்கு நான் உட்காருன்னு சொல்லி ரெண்டும் பாருங்கள் சண்டை போட்டுக்குது. அது இறங்க மாட்டேன்னு உட்காந்துருக்கு. பயங்கரமான அம்மானும் மகனும் பார்த்திங்கன்னா சண்டை, சேருக்காக சண்டை.
ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால எல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா ஏழு மணி எட்டு மணி இருக்கும். அந்த பப்பி குட்டிகளோட ஒரு ரெண்டு பப்பி எல்லாம் சேர்ந்து உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதையெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு பிள்ளைகளும் விளையாண்டுட்டு இருந்ததுங்க.
இன்னொரு கையில் தான் நீட்டிட்டு இருக்கு.
ஓஹோ.
அதுக்கு தான் இழுகு எழுதுன ம் கத்தாக்காது பக்கு.
ஆஹ.
உட்கார்ந்து
அதில் தான் மேலே கை மூடி ஆட்டாட முடியுது.
சரி, நான் எந்திரிக்கேன். ம்.
பெரியம்மா இங்க பாருங்க.
ஓ, அதுக்கு தான் ஆடாட்ட கூப்பிட்டாத.
ம்.
சீக்கிரம்
விடு, விளையாடிட்டு.
நானா?
அவ
நானே
நீயேதான்.
செடிய.
பப்பி சேரை விட சொல்லு.
சார் விடு.
சேர் விட மாட்டேன் உட்காந்து.
அவ்வளோதாங்க. ரெண்டு மூணு நாளில் சின்ன சின்ன வேலைகள் பார்த்திங்கன்னா இதே தான். இனி பப்பிக்கு ஆப்ரேஷன் பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஏன்னா அதுக்கு டைமே வர மாட்டேங்குது. காலையில் எட்டு மணிக்கு போகிறக்கு டைமே கிடைக்கல. கண்டிப்பாக இந்த வீக்கில் வந்து சர்ஜரி பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.